அதெல்லாம் பண்பாடு இல்லாத அணுகுமுறைகள். அதுக்கு அப்பால இன்றைக்கு இந்த சோசியல் மீடியாவை இப்படியெல்லாம் பண்பாடு இல்லாமல் பயன்படுத்துகிறோம். நசிஹத் என்ற பேரில் ஃபதீஹத்தில் ஈடுபடுறோம். அறிவுரை சொல்லுதல் என்ற பேரில் எப்படி அடுத்தவர்களை அவமானப்படுத்துகிறோம், கேவலப்படுத்துகிறோம், புண்படுத்துகிறோம், அசிங்கப்படுத்துகிறோம், அநியாயமாக அபாண்டங்களை சுமத்துகிறோம். இவற்றுக்கூடாக நரகத்துக்கு செல்லும் பாதையை எப்படி நாமே நமக்கு வெட்டி கொள்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். டிஜிட்டல் மேனஸ் இருக்குது. இப்படி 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 மஸ்ஜிதுக்குள்ள மேனஸ் இருக்குது, ஒரு கல்யாண வீட்டுக்குள்ள மேனஸ் இருக்குது, ஜனாசா வீட்டுக்குள்ள மேனஸ் இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த எட்டிகட்ஸ், இந்த நுண் பண்புகளை, இந்த மேனஸ், குறிப்பாக கேர்டசி என்ற விஷயம், அது ஹிப்போக்ரஸி அல்ல, அது நயவஞ்சகம் அல்ல. இன்று அது கலையாக போதிக்கப்படுது. எப்படி ஏர்போர்ட்டில் ஒரு பேசஞ்சரை ரிசீவ் பண்ணணும், ஹோட்டலில் எப்படி ஒரு பேசஞ்சர் ரிசீவ் பண்ணணும், வீட்டுக்கு வந்த ஒரு கெஸ்ட்டை எப்படி ரிசீவ் பண்ணணும், ஒரு ஆஃபீஸுக்கு வந்த ஒருவரோட எப்படி கலந்துரையாடணும், இதெல்லாம் மேனஸ், இதெல்லாம் வெஸ்டர்ன் மேனஸாக இன்றைக்கு பார்க்கப்படுது. சகோதரர்களே, கவலையான விஷயம், இதெல்லாம் அற்புதமான இஸ்லாமிய பண்புகள். எப்படி பாதையில் நடக்கும் போது அமைதியா பண்பாடாக நடக்கணும்னு குர்ஆன் சொல்லுது. நான் ஏற்கனவே சொன்னேன், வைபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா. ரஹ்மானுடைய அடியார்களுடைய முதலாவது பண்பு அல்லாஹ் சொல்றான். அவர்கள் நடக்கும்போது ரொம்ப டீசெண்டா நடப்பார்கள், அமைதியா நடப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க பாதைகள்ல போற நேரம், நடக்கிற நேரம், இருக்கிற நேரம் மிகவும் கவனமாக இருங்க. நான் உங்களை எச்சரிக்கிறேன், பாதைக்குரிய ஹக்கை கொடுங்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, பாதைக்குரிய ஹக்கு என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பார்வையை தாழ்த்திக்கோங்க, பார்வையை மேய விடாதீங்க, யாருக்கும் நோவினை செய்யாதீங்க. போற வார பாதசாரிகளுக்கு ஹிண்ட் பண்றது, கஞ்சாடை காட்டுறது, இவை தவிர்க்கப்படணும். சலாத்துக்கு பதில் சலாம் சொல்லுங்க, நன்மையை ஏவுங்க, தீமையை விலக்குங்க. இதெல்லாம் பாதையில் இருக்கும் போது நீங்கள் பேண வேண்டிய பண்புகள், பண்பாடுகள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி விருந்துக்கு போனா எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு வீட்டுக்கு போற நேரம் எப்படி நடந்து, குர்ஆன் அதை பத்தி பேசுது. அனுமதி இல்லாம எந்த வீட்டிலையும் நுழையாதீங்க, அனுமதி கிடைத்தால் மாத்திரம் நுழையுங்கள், 3 முறை அனுமதி கேளுங்கள், கிடைக்காத போது திரும்பி வாருங்கள். ஒரு வீட்டுக்கு சென்றால், அடுத்தவருடைய வீட்டுக்கு சென்றால் நடுவாசல் நிற்காதீர்கள், வலப்பக்கமா நில்லுங்கள், அது இடப்பக்கமா நில்லுங்கள். எப்படிப்பட்ட மேனஸ் இது! போய் ஜன்னலால எட்டி பார்க்கிறது, அது ஒத்தரம் இல்லையா கதவை திறங்காண்டு.
அது அன்கல்ச்சர்ட், அன்சிவிலைஸ்ட் மாத்திரமல்ல, ஹராம். மார்க்கம் அது ஹராம் என்று சொல்லுது, ஒழுக்கம் கெட்ட செயல் என்று சொல்லுது. இவையெல்லாம் சுன்னத்துகள், ஹயாத்தாக்கப்பட வேண்டிய சுன்னத்துகள், மிக உயர்ந்த பண்பாடுகளோடு சம்பந்தப்பட்ட சுன்னத்துகள். மனைவியோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மேனஸா, பண்பாடா. சிலர் எல்லோரோடும் பண்பாடாக பேசுவார்கள். சலாத்துக்கு பதில் சலாம் சொல்வார்கள், thank you என்று சொல்வார்கள், thank you very much என்று சொல்வார்கள், can I help you என்று சொல்வார்கள். சின்ன ஒரு உதவிக்காகவும் பலமுறை நன்றி சொல்வார்கள். ஆனா இங்க இருக்கிற நான் உட்பட நீங்க எல்லாரும், எங்கள் எத்தனை பேர் மனைவிமாருக்கு வாழ்க்கையில திருமணத்துக்கு பிறகு thanks பண்ணிக்கிறோம், ஜஸாக்கில்லா ஹைரான் என்று சொல்லிக்கிறோம், அல்லாஹ் யஸீக்கல் ஹைர் என்று சொல்லிக்கிறோம், thank யூன்னு சொல்லிக்கிறோம், thank you very much என்று சொல்லிக்கிறோம். அல்லது மனைவிட்டு போய் உங்களுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா, சப்போர்ட் பண்ணட்டுமா, can I help யூன்னு கேட்டுக்கிறோம். இப்போ எங்கே போயிட்டோம் நாங்கள்? அப்போ இந்த தீனுக்கு நாங்கள் என்ன சாட்சியம் சொல்லி கொண்டிருக்கிறோம்? பொய் சாட்சியம் சொல்கிறோமா, உண்மையான சாட்சியம் சொல்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த அந்த நான் சொன்ன நுண் பண்பாடு எப்படிப்பட்டது என்றால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் தண்ணீர் குடித்து கொண்டு இருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா கொஞ்சம் சங்கடப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தேவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை ஆசுவாசப்படுத்தணும், சந்தோஷப்படுத்தணும். போய் அவர்கள் குடித்து கொண்டிருந்த அந்த தண்ணீர் பாத்திரத்தை கேட்டு வாங்கி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த பாத்திரத்துல எந்த இடத்துல வாயை வச்சு தண்ணி பருகினாங்களோ அதே இடத்துல வாயை வச்சு தண்ணியை பருகிட்டு கொடுத்தாங்க. எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஹீலிங், கவுன்சிலிங், கம்ஃபர்டிங், இதெல்லாம் சுன்னத்து இல்லையா? இதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைகள் இல்லையா? இவையெல்லாம் ஹயாத்தாக்கப்பட வேணும் இல்லையா? இவற்றை பற்றி எல்லாம் நாம் சத்தமாக உரத்த குரலில் பேச வேண்டும் அல்லவா? சகோதரர்களே, நிறைய உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். நேரம்